Hi guys, welcome to YES Academy. SSGDக்கு call for எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடியே நம்ம முக்கியமான என்னென்ன டாபிக்ஸ் கவர் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக்ஸ் என்னன்னா நாடுகள் மற்றும் அதிகாரப்பூர்வ புத்தகங்கள். நம்ம நாட்டு கவர்மெண்ட் ஏதாவது ஒரு டிக்ளரேஷன் கொடுக்குது அப்படின்னா அது வெள்ளை அறிக்கைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி எந்தெந்த நாட்டுக்கு என்னென்ன அதிகார புத்தகங்கள் இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு தகவல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏதாவது ஒரு டிக்ளரேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்குரிய ஸ்பெசிஃபிக்கான புத்தகம் என்னன்னா அது நீல புத்தகம் சொல்லுவாங்க. நீல புத்தகம் பிரிட்டிஷ் நாட்டுடைய அதிகாரப்பூர்வ புத்தகமா இருக்கு. அடுத்தது இத்தாலி மற்றும் ஈரான், இந்த ரெண்டு நாட்டுக்குமே அதிகார புத்தகமா இருக்கிறது பச்சை புத்தகம். ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க, ஈரானும் சரி இத்தாலியும் சரி, அந்த நாட்டுக்குரிய ஸ்பெசிஃபிக்கான புத்தகம் என்னன்னா பச்சை புத்தகம். அடுத்தது ஜப்பான் மற்றும் பெல்ஜியம். ஜப்பான் நாடும் பெல்ஜியம் இந்த ரெண்டு நாடுமே ஏதாவது அரசாங்கத்தால முக்கியமான தகவல்களோ அறிக்கைகளோ வெளியிடுறாங்கன்னா அந்த தகவல்கள் அறிவிக்கைகள் எல்லாமே சேர்த்து வைக்கிற புத்தகம் முக்கியமான அதிகாரப்பூர்வ புத்தகம் சாம்பல் புத்தகம். சாம்பல் நிற புத்தகம் அப்படின்னாலே அது எந்த நாட்டுக்குரியது? ஜப்பான் மற்றும் பெல்ஜிய அரசாங்கத்துக்கு உரியது. அடுத்தது நெதர்லாந்து அரசு. நெதர்லாந்துல இருக்க கவர்மெண்ட் ஏதாவது அறிக்கையை முக்கியமா தகவல்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த தகவல்கள் ஆரஞ்சு புத்தகம். நெதர்லாந்து அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர வேண்டியது ஆரஞ்சு நிற புத்தகம். அடுத்தது ஜெர்மன், போர்ச்சுகல் மற்றும் சீனா, இந்த மூணு நாடுமே ஏதாவது அறிக்கை வெளியிட்டுச்சு அப்படின்னா அதற்குரிய புத்தகம் வெள்ளை புத்தகம். நம்ம நாட்டுல இந்திய கவர்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அது வெள்ளை அறிக்கைன்னு சொல்லுவாங்க. மேல ஜெர்மன், போர்ச்சுகல், சீனா இந்த மூணு நாடுமே வெள்ளை புத்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. வெள்ளை அறிக்கை வேற, வெள்ளை புத்தகம் வேற. நம்ம இந்திய அரசாங்கம், நம்ம இந்திய கவர்மெண்ட் ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிடுதுன்னா அதை வெள்ளை அறிக்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டுல வெள்ளை அறிக்கை அப்படின்னுவாங்க. அடுத்தது பிரான்ஸ். பிரான்ஸ் அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு டிக்ளரேஷன் முக்கியமான தகவல்களை வெளியிடுதுன்னா அந்த புத்தகம் மஞ்சள் புத்தகத்துல இடம்பெறும். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஸ்பெசிபிகேஷனுக்கான புத்தகங்கள் அதிகாரப்பூர்வமா வச்சிருக்காங்க. அது எந்த நாடு என்ன தகவல் என்ன புத்தகத்துல இடம்பெறுதுன்னு இன்னைக்கு பார்த்தோம். இதே மாதிரி வேற ஒரு தகவல்களோட நாளை வீடியோல பார்ப்போம். Thank you guys.